بسم الله الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். மறதியிலும் பாவங்களிலும் இந்த உலக வாழ்க்கை மூழ்குவதில் மரணமும் மறுமையும் மறப்பவர்களுக்கு இந்த உபதேசம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு பயனடையும். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மினு ஃபஇன்னஹு மலாக்கீக்கும். நபியே, அவர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், வெருண்டோடக்கூடிய மரணம் உங்களை நிச்சயமாக பிடித்தே கொள்ளும். எந்த மரணத்திலிருந்து நீங்கள் வெருண்டோடுகிறீர்களோ, அந்த மரணத்தை பார்த்து பயந்து ஓடுகிறீர்களோ, நிச்சயமாக அது சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ மரணத்தை பார்த்து நாம் பயந்தாலும் நம்மை அதை விட்டு விடாது. அதில் நாம் சந்திக்கக்கூடியவர்கள் தான். அதில் யாரும் தப்பிக்க முடியாது. இந்த உலகத்தில் யார் யார் எதற்கோ வாதாடினாலும் மரணம் எனக்கு இல்லை என்று யாராலும் வாதாட முடியாது. மரணம் என்பது எல்லோருக்கும் ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். ஐனமா தக்கூனு யுதிரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபி புரூஜி முஷையிதா. நீங்கள் எங்கே இருந்த போதிலும் மரணம் உங்களுக்குள்ளே அடைந்தே தீரும். அது மிக பலமான உயர்ந்த கோட்டைகளாக இருந்தாலும் சரி, அந்த மரணம் வந்தே தீரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் நினைக்க வேண்டியது மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று, ஒவ்வொருவரும் தன்னுடைய மரணத்திற்கு என்ன செய்து வைத்திருக்கிறோம், கபருக்காக என்ன தேடி வைத்திருக்கிறோம், நம் சக்கராத் இலகுவான முறையில் எடுப்பதற்கு என்ன அமல், என்ன நன்மை நம்மிடம் இருக்கிறது. மரணத்தை நாம் மறந்தாலும் மரணம் நம்மை மறக்காது. நம் தந்தையை அடக்கம் செய்திருப்போம், அதற்கு பிறகு மரணத்தை மறந்து விடுவோம். நம் தாயை அடக்கம் செய்திருப்போம், அதற்கு பிறகு மரணத்தை நாம் மறந்து விடுவோம். நம் மனைவி, நம்முடைய பிள்ளைகள் நாம் அடக்கம் செய்திருப்போம், அதற்கு பிறகு நாம் மரணத்தை மறந்து விடுவோம். ஒவ்வொரு மரணத்தை சந்தித்து மறந்தவர்களாக மாறிவிடுவோம். மரணம் அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் மவுத்து. நாம் அதன் சந்திப்பை இல்லாத ஒரு மனநிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற மறதியில் இருக்கிறது மோசமான மறதி. மறுமையை மறுப்பது, சக்கராத்தை மறுப்பது, மவுத்தை மறுப்பது, கபரை மறுப்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மினக்கு தொராத்தி சாஅத்தி ஐயதுஹர மௌத்து ஃபுஜாத். மறுமை அடையாளங்களில் ஒன்று திடீர் மரணம் அதிகமாகிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்போ இந்த உலகத்திலே நல்லவராக ஈமான் உள்ளவராக இருந்தால் அவர்களுக்குரிய அந்த மரண நேரத்தில் நற்செய்தி கூறப்படும். இதை அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி அதில் உறுதியாக நிலைத்து இருக்கிறார்களோ அவர்களிடம் நிச்சயமாக வானவர்கள் வந்து அவர்களை நோக்கி கூறுவார்கள், லா தஹாஃபு, நீங்கள் பயப்படாதீர்கள், வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், வாபஷீர்ஹு பில் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு சந்தோஷமடையுங்கள் என்று அந்த நேரத்தில் அவர்களுக்கு நற்செய்தி கூறப்படும். மலக்குமார்கள் கூறுவார்கள், நாங்கள் இவ்வுலகத்திலும் இவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தோம், மறுமையிலும் நாங்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருப்போம். சொர்க்கத்தில் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு இங்கே கிடைக்கும் என்று அதற்கப்புறம் ஒரு நற்செய்தி கூறப்படும்.
அல்லாஹ்வை வணங்கி அவன் கட்டளையிட்டதை நிலைத்திருக்கிறார்களோ யார், அப்போது அந்த மரண நேரத்தில் மலக்குல் மவுத் இலகுவான முறையில் உயிரை கைப்பற்றக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். எந்த நேரத்திலும் மரணம் நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. இரவு தூங்கி கொண்டிருப்போம். ஃபஜிர் நேரத்தில் கண் விழித்து பார்த்தால்தான் நம் உயிர் நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது என்று அறியக்கூடியவர்களாக இருப்போம். எந்த நேரத்திலும் மரணம் வரும் என்று மறதி அல்லாமல் வாழக்கூடிய பாக்கியம் தரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.